அன்பான மாணவ சகோதரர்களே, என் வாழ்வில் நான் ஒன்று கற்றுக்கொண்டேன். துன்பங்கள் நம்மை காப்பாற்ற வரவில்லை, அவை நம்மை வலிமையாக்க வருகிறது. ஒரு ராக்கெட் விண்ணில் செல்வதற்கு முன் எத்தனை தடைகள், எத்தனை வெடிப்புகள். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு முறையும் மீண்டும் எழுந்தோம். துன்பத்திற்கு துன்பம் கொடு. இதன் பொருள் என்ன தெரியுமா? துன்பம் உன்னை அமுக்குகிறதா? நீ அதற்கு பதில் கொடு. நீயே ஒரு சூரியனாகிவிட்டால் இருட்டு உன்னிடம் வர முடியாது. மிகவும் பெரிய வெற்றிக்கு மிகப்பெரிய போராட்டம் அவசியம். மிகுந்த கஷ்டம் வந்தால் அதற்கு பயப்படாதீர்கள். அதற்கு பதில் அதைச் சந்தியுங்கள். நீங்கள் ஒரு கனவு காண்பதில்லை என்றால் நீங்களே ஒரு கனவு ஆகிறீர்கள். இதுவே கலாம் ஐயாவின் வார்த்தைகள். ஆனால் அந்த கனவை நாம எப்படி அடைவது? அதற்கான வழி என்ன? வாழ்க்கையில யாருக்கும் எளிதான பாதை கிடைக்காது. நாம எல்லாருமே பெரிய கனவுகளோட இருக்கலாம். ஆனால் அந்த கனவுகளுக்கு முன்னாடி துன்பம் வரும்போதுதான் நம்மில் உள்ள சக்தி தெரியுது. ஒரு சிறிய பறவை பறக்க கத்துக்கும்போது கீழே விழும். அதுக்காக அது பறக்க மறைக்கிறதா? இல்லை. அது தூக்கி எழுந்து மீண்டும் பறக்க கத்துக்கும். அதுபோல நாமும் துன்பம் வந்தா பயப்பட வேண்டாம். துன்பத்திற்கு துன்பம் கொடு. அதாவது துன்பத்தை வெல்லும் தைரியம் உருவாக்கு. ஒரு குழந்தை இருட்டில் நடக்கிறதுக்கு பயந்துச்சுனா அவன் கையில் ஒரு மெழுகுவர்த்தி கொடுத்தா பயம் போயிடும். அந்த மெழுகுவர்த்தி போலதான் நம்முடைய அறிவு, நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய கனவுகள். கலாம் ஐயா எப்பவும் சொல்லுவார், விழுந்தாலும் பரவாயில்லை, ஆனால் எழுந்து நிற்க மறந்துடாதே. அவர் வாழ்க்கைதான் அதை நிரூபிச்சுது. ஏழை குடும்பம், காகிதம் விற்கும் பையன். ஆனா கனவுகள் மட்டும் வானத்தை தேடின. இறுதியில் அந்தவனே இந்தியாவின் மிசைல் மான். அதனால நீங்க யாராக இருந்தாலும் துன்பம் வந்தா நிமிர்ந்து நில். அதை எதிர்கொண்டால்தான் வாழ்க்கை உங்களை வணங்கும். உங்கள் கனவுகளை நேசிங்க, உங்களை கண்ணால் காணும் உலகத்தைக் காட்டுங்க. ஏன்னா நீங்களும் ஒரு அப்துல் கலாம் ஆகலாம். இந்த உரையை நீங்கள் ரசித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.